படிப்பு யூடியூப் சேனலில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டம் தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 1987 ஆரம்பிக்கப்பட்டது. அந்த ஸ்டார்டிங்கில் 200 ரூபாய் அப்படிங்கிற தொகை தான் வந்து மகப்பேறு உதவி தொகையாக கொடுக்கப்பட்டது. சரிங்களா? இதுக்கப்புறம் 5/9/2006 வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு 6000 ரூபாயை வந்து இது உயர்த்தி வழங்கப்பட்டது. சரிங்களா? இதற்கு பின்பு 1/6/2011 முதல் 12,000 ரூபாயாக வந்து வழங்கப்பட்டது. இதில் ரூபாய் 18,000 அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 14,000 ரூபாய் ரொக்கமாகவும் இது கூட 2 ஊட்டச்சத்து கிட்டுகளும் கொடுக்கப்படுது. இந்த 2 ஊட்டச்சத்து கிட்டோட விலை என்ன அப்படின்னா ஒரு கிட்டோட விலை வந்து 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதன்படி 2 கிட்டுகளை பொறுத்த வரைக்கும் 4000 ரூபாய்க்கான கிட்டு வந்து கொடுத்துறாங்க. அதன் அடிப்படையில் மொத்தம் 18,000 ரூபாய் வந்து இதுக்கு கொடுக்கப்படுது. இது பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனாவோட ஒரு பகுதியாக சொல்லப்படுது. 2017 தான் இந்த மாத்ரு வந்தனா அப்படிங்கிற திட்டம் வந்து உருவாக்கப்பட்டது. இதோட பங்கை பொறுத்த வரைக்கும் என்ன 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது எந்த திட்டத்தோட முன்னோடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முந்தைய இந்திரா காந்தி மாத்ரிவா ஷாக்யோகா யோஜனா அப்படிங்கிறதோட முன்னோடி. இது 2010 உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? இப்போ பார்த்தது முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டம் தான் பார்த்துருக்கோம். முக்கியமான திட்டம்ல இதுவும் ஒன்று.